வணக்கம் டெக்ஸ் நண்பர்களே, இன்றைக்கி இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய பணியாளர் தேர்வாணையம் அறிவிச்சிருக்கிற வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். மொத்தம் கான்ஸ்டபிள் போஸ்டிங்க்கு 25,487 வேகன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. இது என்ன டேட்டில் அறிவிச்சிருக்காங்கன்னா, 1/12/2025 நாள் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. 31/12/2025 வரைக்கும் தான் அப்ளிகேஷன் ஓப்பனில் இருக்கும். நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதா அப்ளை பண்ணிக்கோங்க. 31/12/2020 முடிய போது நீங்கள் அதனால் அந்த டைமில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் ஆஃப் பேமெண்ட் வந்து 1/1/2026 அன்னைக்குள்ள பேமெண்ட் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்ஷன் டேட் சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னா கரெக்ஷன் எப்போன்னா 8/1/2026 10/1/2026க்குள்ள நீங்கள் கரெக்ஷன் பண்ணுறதா கரெக்ஷன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது எப்போ எக்ஸாம் நடக்கும், இது கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம்ங்கிறதுனால அதுக்கான அலோகேஷன் வந்து டேட் ஒதுக்கியிருக்காங்க. அதுவும் பிப்ரவரி 2026 பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 3 மாதத்துக்குள்ள எப்போ வேணாலும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க 2026. அடுத்ததான் நான் பார்க்க போகிறது பே ஸ்கேல், எவ்வளோ சம்பளம் உங்களுக்கு தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பே லெவல் 3ங்கிறதுனால 21,700 ரூபாயிலிருந்து 69,100 ரூபாய் வரையிலும் சேலரி தருவாங்க. டோட்டல் வேகன்சி நான் ஏற்கனவே சொன்னது போல தான் 25,487 வேகன்சி. இதில் மேல் கேண்டிடேட், அதாவது ஆண்களை மட்டும் 23,467 பேரும், பெண்கள் 2020 பேரும் சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் 10th, அதாவது மெட்ரிகுலேஷன் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் 1/1/2026 படி உங்களோட ஏஜ் வந்து 18லேருந்து 23 வயசுக்குள்ளே தான் இருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா 2/1/2003க்கு முன்னாடியும் 1/1/2008க்கு பின்னாடியும் நீங்கள் பிறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஓபிசிக்கு 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. எக்ஸர்வீஸ் மேனுக்கு 3 இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. நீங்கள் காலேஜில் ஸ்கூலில் ஏதாவது சர்டிஃபிகேட் என்சிசி பேஸ் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருந்தீங்கன்னா, நீங்கள் ஏ கிரேட் வாங்கினீங்கன்னா 2% மேக்ஸிமம் போகிற உங்களுக்கு வந்து போனஸ் கொடுப்பாங்க. இல்லை என்சிசியில் பி கிரேட் வச்சிருந்தீங்கன்னா 3% வந்து உங்களுக்கு வந்து போனஸ் கொடுப்பாங்க. என்சிசியில் சி கிரேட் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 5% வரைக்கும் போனஸ் வந்து இந்த எக்ஸாமினேஷனில் கொடுக்க போகிறாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மேல் கேட்டகரிக்கு, ஓபிசி, you are கேட்டகரிக்கு எல்லாத்துக்குமே வந்து 100 ருபீஸ் பே பண்ணுற மாதிரியே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கும், அது இல்லாமல் உமன்ஸ்க்கு பர்டிகுலர் எல்லா உமன்ஸ்க்கும் வந்து ஃப்ரீ எக்ஸாம் ஃபீஸ் ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன் எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம்ங்கிறதுனால உங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அனெக்ஸ் 8, இந்த 8ங்கிற செக்ஷனில் தான் நம்மளுக்கு இருக்கும். இதில் தமிழ்நாட்டில் எந்தெந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். எந்த சென்டர் வேணாலும் போடுவாங்க. நீங்கள் அந்த சென்டரில் போயிட்டு நீங்கள் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். டோட்டலாக மார்க்ஸ் கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 80 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கு 2 மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க. அது ரீஜனல் லாங்குவேஜ் மொத்தம் 13 விதமான ரீஜனல் லாங்குவேஜ் தான் கொஸ்டின்ஸ் வரும். அதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மராத்தி, ஒடிசா, தமிழ், பஞ்சாபி, தெலுங்கு, உருது, மலையாளம் இதெல்லாம் கொஸ்டின்ஸ் இருக்கும். நாம என்ன செலக்ட் பண்ணுறோமோ அதை செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் எக்ஸாம் எழுத ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்னு சொல்லக்கூடிய பெட், அது ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் PST இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 செக்ஷனில் வந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஒன்று ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்கில் கேட்குறாங்க. அப்புறம் பார்ட் பிங்கிறது வந்து general knowledge and general awareness கேட்பாங்க.
பார்ட் சிங்கிறது எலிமெண்ட்ரி மேத்தமெட்டிக்ஸ். மேத்தமெட்டிக்ஸில் உங்களுக்கு தெரிஞ்சது கேட்பாங்க, எலிமெண்ட்ரி லெவலில் தான் கேட்க போகிறாங்க. அது பார்ட் டிங்கிறது வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் கிராமட்டிக்கல் வந்து கேட்பாங்க. அதை நீங்கள் பேஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. மொத்தம் டோட்டல் கொஸ்டின் 80 கொஸ்டின்ஸ் வரும். மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா 160 மார்க்ஸ், 1 ஹவர் நீங்கள் எழுதுற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்னா இப்போ மேலுக்கும் ஃபீமேலுக்கும் கொடுத்துருக்காங்க. மேலில் வந்து ரெண்டு கேட்டகரி, 5 கிலோமீட்டர் வந்து 24 நிமிஷத்துலையும் 1.5 கிலோமீட்டர் 7 நிமிஷத்துலையும் ஓடுற மாதிரி ஒரு காம்படிஷன் போட்டிருக்காங்க. ஃபீமேல் கேட்டகரிக்கு 1.6 கிலோமீட்டர் 8.5 மினிட்ஸ்லையும் 800 மீட்டர்ஸ் வந்து 5 மினிட்ஸில் ஒரு போகிற மாதிரி கேட்டிருக்காங்க. நீங்கள் அதுக்கெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஃபிசிக்கல் டெஸ்ட், அவங்களோட ஹைட் அண்ட் வெயிட் சொல்கிறாங்கல்ல, அது வந்து மெடிக்கல் ஸ்டாண்டர்டில் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. மேலுக்கு வந்து 170 மினிமம் இல்லாமல் இருக்கக்கூடாது, 170 கம்பல்சரி இருக்கணும், அதுக்கு மேலே இருந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. அதே ஃபீமேலுக்கு வந்து 157 கம்பல்சரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நீங்கள் இதில் பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியும், இந்த ஸ்டாண்டர்டில் இதில் போட்டிருக்காங்க. இதில் நீங்கள் ஃபுல்லாக படிச்சு பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் மேலுக்கு போது பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் வந்து 80 சென்டிமீட்டர் இருக்குது எக்ஸாம்பிளுக்கு அப்படி இருக்குன்னா ஜஸ்ட் வந்து மினிமம் 5% ஆவது எக்ஸ்பெண்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ மேலுக்கு வந்து நார்மலாக வந்து 76 இருக்குன்னா அவங்களுடைய எக்ஸ்பெண்டேஷன் வந்து 5 இங்கே இன்க்ரீஸ் ஆகணும், அதாவது 81 வர மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. லேடிஸ்க்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க வெயிட் மட்டும் அது மெடிக்கல் ஸ்டாண்டர்டில் வெயிட் ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மெடிக்கல் டெஸ்ட் எல்லாம் கம்ப்ளீட் ஆச்சு, எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை டேரெக்டாக வந்து சர்டிஃபிகேஷன் வெரிஃபிகேஷன் தான் கூப்பிடுவாங்க. அந்த சர்டிஃபிகேஷன் வெரிஃபிகேஷன் என்னென்ன சர்டிஃபிகேஷன் உங்ககிட்ட இருக்குன்னா voter ID card, driving licence, PAN card, passports, அது எம்ப்ளாய் ஐடி கார்டு ஏதாவது கவர்மெண்ட் ஒர்க் பண்ணுறீங்க ப்ரீவியஸாக அப்படின்னா அதோட எம்ப்ளாய் இருக்கு, இதெல்லாம் நீங்கள் ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட்டு உங்களுடைய ஃபோட்டோ ஐடி ப்ரூஃபாக நீங்கள் காமிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அவங்க ஆதார் கார்டை வந்து ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு இதுலையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்ஸ் மட்டும் நீங்கள் வந்து ஃபோட்டோ அவங்க ஐடி கார்டு வச்சுக்கோங்க. இது எப்படி மோட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி பண்ணுறாங்கன்னா you are category 30%, ஓபிசிக்கு இடபிள்யூஎஸ்க்கு அதாவது எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் கேட்டகரிக்கும் 25%, ஆல் அதர் கேட்டகரி 20% பேஸ் பண்ணி தான் ஆள் எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் ப்ரியாரிட்டி பேஸ் பண்ணி நீங்கள் ஜாப் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா BSF, CISF, CRPF, SSB, ITBP, அது Assam Rifles அண்ட் SSFH அப்படி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் கேட்டகரி வைஸ் உங்களுக்கு என்ன போஸ்டிங் இதில் வேணுமோ, பிஎஸ்எஃப்னா பிஎஸ்எஃப், சிஐஎஸ்எஃப்னா CISF, இது மாதிரி நீங்கள் கேட்டகரி வைஸ் நீங்கள் ஆர்டர் வைஸ் நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். இப்போ மினிமம் 5 செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இது அவங்க எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் லாஸ்ட்டாக வந்து அவங்களே வந்து பிடிஎஃப்ல வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ண லாஸ்ட் பேஜ் வந்து பாருங்களேன். இந்த பேஜ் பார்த்தீங்கன்னா 37வது பேஜ். இதில் வந்து அது வெப்சைட்டில் போயிட்டு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபஸ்ட்டு பண்ணணும். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண பின்னாடி என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஒவ்வொன்றிலும் எப்படி பண்ணுறது அதோடைய இதெல்லாம் இதுலேயே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு டைம் நீங்கள் பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த வெப்சைட்டோட லிங்க்கும் இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் கொடுக்குறேன். டேரெக்டாக போயிட்டு நீங்கள் வியூ பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் கூறிய இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thank you for வாட்சிங்.